90% மக்கள் Apple சாப்பிட்றப்போ இந்த ஒரு தப்பை தான் பண்றாங்க. இது உங்க ஹெல்த்தை மெது மெதுவா நாசம் பண்ணிடும். நீங்க தினமும் Apple சாப்பிட்றவங்களா? ஆனா அதனாலதான் உங்க உடம்புல சில விஷயங்கள் தப்பாவே நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது ஷாக்கிங்கா இருந்தாலும் இதுதான் உண்மை. வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் சாப்பிட்றீங்கன்னு நினைச்சீங்களா? Apple சாப்பிட்றதுனால கேன்சர்ல இருந்தே பாதுகாப்பு கிடைக்கின்றதை நம்புறீங்களா? ஆனா அதே நேரத்துல ஒரு சிம்பிள் மிஸ்டேக்னால இது எல்லாத்தையுமே மாத்தி விட்டுரும். Apple ஃப்ரெண்டா எனிமியா? சரியா சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு மருந்து, தப்பா சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு விஷம். Apple தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றதுனால வெறும் 50% பெனிஃபிட் தான் உங்களுக்கு கிடைக்குன்னு தெரிஞ்சா ஷாக் ஆயிருவீங்க. வணக்கம் கைஸ், நீங்க தினமும் Apple சாப்பிட்றீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கே தான். பல பேர் Apple வெறும் டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் சாப்பிட்றாங்க. ஆனா நிஜம் என்ன தெரியுமா? Apple சாப்பிட்றதுனால நமக்கு கேன்சர் வராம தடுக்க முடியும். இதயம், மூளை, எலும்பு, பல்லு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஆனா அதே தப்பா சாப்பிட்டா உங்க உடம்புக்கு ஆபத்தாவே இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம Apple சாப்பிட்றப்போ பண்ற 9 பெரிய தவறுகள், Apple தரக்கூடிய 8 ஹிடன் சூப்பர் பெனிஃபிட் அண்ட் எண்டில் எப்படி பாதுகாக்கணும், Apple எப்படி சாப்பிடணுன்றத டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா அஞ்சாவது மிஸ்டேக் 90% மக்கள் தப்பா பண்றாங்க. இதுதான் அவங்க உயிருக்கு ஆபத்தா மாறுது. Number 1, improve digestion. Apple இருக்கிற ஃபைபர் அப்படிங்கிறது மலச்சிக்கல் வராம தடுக்கிறதோட செரிமானத்தை அதிகப்படுத்துது. குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கு ஊக்கத்தை தரக்கூடிய ப்ரீபயோட்டிக் இந்த Apple இருக்கு. இப்படி இருக்கிறதுனால நம்மளோட செரிமான மண்டலம் நல்லா வேலை செய்யறதுனால சத்துக்கள் இன்னும் நல்லா உரியறதுல குடலுக்கு உதவியா இருக்கு. Number 2, control blood sugar. Apple இருக்கிற ஃபைபர் ரத்தத்துல இருக்கிற குளுக்கோஸ் லெவலை கட்டுக்குள்ள வச்சிருக்க உதவி பண்ணுது. இதனால சர்க்கரை நோய் வெகுவா குறையுது. இதுல இருக்கிற பெக்டின் அப்படிங்கிற ஃபைபர் கார்போஹைட்ரேட்டோட செரிமான வேலையை மெதுவா செயல்படுத்தி அளவான தேவையான எனர்ஜியை உடம்புக்கு கொடுக்குது. தொடர்ந்து Apple சாப்பிட்றதுனால இது இன்சுலின் அளவை கண்ட்ரோல்ல வச்சிருது. Number 3, improve heart health. Apple மொத்தமாவே நம்மளோட இதயத்துக்கு ரொம்ப நல்லது. முன்ன சொன்ன பெக்டின் ஃபைபர் Apple இருக்கிறது ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை குறைக்க உதவி செஞ்சு இதுல இருக்கிற பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சீராக்குறது மூலமா ஆரோக்கியமான இதயத்தோட நம்மளை வாழ வைக்குது. Apple இருக்க இன்னொரு பவர்ஃபுல்லான கெர்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இதய தமனிகள்ல வீக்கம் வராம பாதுகாக்குது. இது பல இதய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கு. தொடர்ந்து நம்ம டயட்ல Apple சேர்த்துட்டு வரப்போ இது ஹார்ட் அட்டாக்கும் ஹார்ட் ஸ்ட்ரோக்கும் வராம நம்மளை பத்திரமா வச்சுக்கிறது. Number 4, support brain health. தொடர்ந்து Apple சாப்பிட்டு வர இது நம்ம மூளையோட செயல்திறனை ரொம்பவே அதிகப்படுத்துது. கூடவே மூளை சம்பந்தமான நோய்களையும் வராம தடுக்குது. பெர்செட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் Apple இருக்கிறதுனால இது மூளையில ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதா ஒரு ஆய்வுல சொல்லியிருக்காங்க. நம்மளோட மூளைன்றது ஞாபக சக்தியை சார்ந்து இருக்கிறதுனால ஞாபக சக்தியை அதிகப்படுத்துற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் உற்பத்தியை பெருக்கிறதுல இந்த Apple முக்கியமான வேலையை செய்யுது. இதனால நம்ம ஒரு விஷயத்தையோ இல்ல பாடங்களையோ நம்ம சீக்கிரமா மைண்டுக்குள்ள ஏற்ற முடியும். Number 5, give you more energy. இயற்கையான கார்போஹைட்ரேட்டுக்கு Apple ரொம்பவே சிறந்தது. இது நாள் பூரா அளவான சீரான எனர்ஜியை நமக்கு கொடுக்க முடியும். அதிகமாக சுகர் இருக்கிற உணவுகள் எல்லாமே நம்ம மூளைக்கு அதை சாப்பிட்றப்ப மட்டும் சட்டுன்னு ஒரு ஸ்பைக் கொடுக்கும். அதுக்கப்புறம் எனர்ஜியும் சட்டுன்னு கீழே இறங்கிடும். ஆனா Apple இருக்கிற சுகர்ன்றது மெது மெதுவா நம்ம ரத்தத்துல இறங்குறதுனால எனர்ஜியும் சீராக இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால தான் Apple ஐ ஒர்க் அவுட் பண்றதுக்கு முன்னாடியோ இல்ல மதிய வேலைக்கு இடைப்பட்ட நேரத்திலேயோ எடுத்துக்கிறது ரொம்ப சரியானது. Number 6, help reduce the risk of cancer. தொடர்ந்து நம்ம Apple சாப்பிட்டு வர்றப்போ இது பல வகையான புற்றுநோய் அறிகுறிகளை தாமதப்படுத்துறதா சொல்றாங்க. குறிப்பா நுரையீரல், குடல், மார்பக புற்றுநோய்களோட அறிகுறிகளை குறைக்குது. இதுல இருக்கிற ஃபைபர் உடல் கழிவுகளை வெளியேற்றுறது மட்டும் இல்லாம நம்ம உடம்ப ரொம்ப ஆக்டிவா வச்சுக்க உதவுது. இந்த வேலையெல்லாம் சுலபமா நடக்கிறதுனால பெருங்குடல் பகுதிகளில் வர புற்றுநோய் தடுக்கப்படுது. Number 7, strengthen bone health. பொட்டாசியமும் vitamin கேயும் இருக்கிறதுனால இது இயற்கையாகவே உடம்புக்கு வலு தர்ற வகையில நம்ம எலும்புகளை வலுவாக்குது. எலும்புகளை வலுவிழக்க வைக்கிற ஆசிட்டை சமநிலைப்படுத்துறதுனால பொட்டாசியம் வேலை செய்யறதுனால எலும்புகளை பாதுகாக்க இந்த பொட்டாசியத்தை கொடுக்குற Apple ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அடுத்து எலும்புகளுக்கு தேவையான கால்சியத்தை உரிகிறதுல விட்டமின் கேக்கு ரொம்ப பெரிய பங்கு இருக்கு. இதனால எலும்புகளோட பலமும் அடர்த்தியும் அதிகமாகுது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி கண்டென்ட் எலும்பு சிதைவுகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. Number 8, improve oral health. Apple தினமும் மென்று சாப்பிட்றதுனால அது நம்மளோட பற்களுக்கு பல நன்மையை தருது. இதுல இருக்கிற ஃபைபர் டெக்டர் இயற்கையான டூத் பிரஷ் மாதிரி வேலை செய்யுது. நம்ம பற்களுக்கு இடையில சிக்கியிருக்கிற உணவு எடுக்கிறதுல உதவி பண்ணுது. Apple நம்ம சாப்பிட்றதுனால இது நம்ம வாயில உருவாகிற ஓரல் பாக்டீரியாவை எதிர்க்கவும் உதவி பண்ணுது. பல் சொத்தை, பல் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் வராம இருக்க இந்த Apple ஐ டெய்லி சாப்பிட்றது நல்லது. அடுத்ததா Apple சாப்பிட்றதுனால நம்ம என்னென்ன தப்பு பண்றோன்றதை தெரிஞ்சுக்கலாம். Mistake number 1, eating apple with pesticide. பல பேர் Apple சாப்பிடும்போது Apple ஐ கழுவாமையே சாப்பிடுவாங்க. பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்துறதுனால இது நம்ம உயிருக்கே ஆபத்தாகும். அதனால ஆர்கானிக்கான Apple சாப்பிடுங்க. அப்படி Apple மேல மெழுகு மாதிரி இருக்குது நீங்க பாத்தீங்கன்னா வாட்டர் வினிகர் சொல்யூஷன்ல ஒரு நல்ல வாஷ் பண்ணிக்கோங்க. Apple ஐ சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா கழுவிட்டு சாப்பிடுங்க. தேவைப்பட்டா நீங்க மார்க்கெட்ல விற்கிற சில சொல்யூஷனை வாங்கி பூச்சிக்கொல்லி மருந்து இல்லாம கழுவலாம். Mistake number 2, over consuming apple. Apple உண்மையாவே ஆரோக்கியத்துக்கு நல்லதுதான். ஆனா அதை நீங்க அதிகமா சாப்பிட்றப்போ செரிமானம் சார்ந்த கோளாறுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். Number 3, ignoring the danger of seed. Amygdalin அப்படிங்கிற சப்ஸ்டன்ஸ் Apple ஓட விதையில இருக்கு. இது சயனைடை உங்க உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணும். நீங்க Apple ஐ தொடர்ந்து சாப்பிட்றப்போ இந்த சயனைடு நம்ம உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால Apple இருக்க விதையை மட்டும் எடுத்துட்டு நீங்க வெறும் பழங்களை சாப்பிடுங்க. Number 4, not pairing with other healthy food. Apple ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸா இருந்தாலும் ஆரோக்கியமான மற்ற உணவுகளோட Apple ஐ நீங்க சேர்ந்து எடுக்கிறப்போ இன்னும் அதிகமான சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. பாதாம், நட்ஸ் கூட இந்த Apple ஐ நீங்க சேர்ந்து சாப்பிடலாம். இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸா கூட இருக்கும். Number 5, peeling the apple. Apple ஓட தோல்ல நிறைய சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு. ஆனா நீங்க அதை தோலை நீக்கிட்டு சாப்பிட்றப்போ பல சத்துக்களை நீங்க இழக்க போறீங்க. அதனால இனிமே Apple சாப்பிட்றப்போ தோலோட சாப்பிட்றத பழக்கமாக்கிக்கோங்க. Number 6, storing improperly. Apple ஐ நீங்க ரூம் டெம்பரேச்சர்ல ஸ்டோர் பண்றப்போ அது சீக்கிரமா கெட்டு போக நிறைய வாய்ப்பு இருக்கு. இது அதோட டெக்ஸ்டர், டேஸ்ட்டை குறைச்சிருது. அதனால எப்பயும் அதை ஃப்ரிட்ஜுக்குள்ள ஸ்டோர் பண்ணி சாப்பிடுங்க. Number 7, eating poorly preserved apple. சின்ன சின்ன கருப்பு புள்ளிகள் இருக்கிற Apple ஐ சாப்பிட்றது மூலமா அதுல இருக்கிற டாக்ஸின் நமக்கு தீமையை ஏற்படுத்துது. அதனால சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை நல்ல Apple ஆ அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. Number 8, not diversifying apple varieties. ஒரே வகையான Apple ஐ மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறப்போ மற்ற Apple எப்படி இருக்கும், அதோட டேஸ்ட் டெக்ஸ்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடும். Dark green apple, sweet apple, red apple, pink apple அப்படின்னு Apple இல் பல வெரைட்டிஸ் இருக்கு. அதனால நீங்க டெய்லி ஒவ்வொரு வெரைட்டியை சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Number 9, ignoring apple allergies. உங்களோட உடம்பு Apple ஐ ஒத்துக்காதப்போ Apple அலர்ஜிஸ் உங்களுக்கு ஏற்படலாம். Apple ஐ வெறுதாவோ இல்லை desserts, apple sauce, juice, salad அப்படின்னு எந்த விதமாக எடுத்தாலும் உங்களுக்கு அலர்ஜி ஏற்படலாம். இதுவரை நம்ம Apple ஐ பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து Apple ஐ நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணணும், எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். Apple ஐ எப்போயும் வாங்க போறதுக்கு முன்னாடி அதை தொட்டு பார்த்து அதோட தோலில் எதுவும் டேமேஜ் இல்லையான்றதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆர்கானிக் Apple இல் பூச்சிக்கொல்லி மாதிரியான எந்த ஒரு கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால அது நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அடுத்ததா Apple அழுகி போகாம இருக்க அதை எப்பயும் ஃப்ரிட்ஜில் மட்டும் ஸ்டோர் பண்ணுங்க. மற்ற பழங்களோட சேர்த்து வைக்கிறப்போ மற்ற பழங்கள் வெளியிடுற எத்தனைல் கேஸ்னால Apple அழுகி போக சான்சஸ் அதிகம். அதனால அதை தனியாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. Apple ஓட முழு பெனிஃபிட்டை அனுபவிக்கணும்னா தோலோட சாப்பிட பழகுங்க. பீனட் பட்டர், ஆல்மண்டோட சேர்த்து சாப்பிட்றப்போ Apple ஒரு சூப்பரான healthy ஸ்நாக்ஸாக இருக்குன்றதுல சந்தேகமே இல்லை. இதை ஒரு சாலட்டாவோ ஜூஸாவோ ஸ்மூத்தியாவோ Apple ஐ ரெடி பண்ணி சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான health டாபிக்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு Apple சாப்பிடுங்க. டாக்டர் பக்கமே நம்ம போக தேவையில்லை.